Welcome to Madras vettu Samayal. இப்போ நம்ம மாடிக்கு தான் வந்திருக்கோம். நம்ம மாடி தோட்டத்தை தான் பார்த்துட்ருக்கோம். சின்னதாக ஒரு அப்டேட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் வந்து அடிக்கடி ஊருக்கு போகிறனால தண்ணியே கொடுக்க முடியல. அதை ஆள் அரேஞ்ச் பண்ணுறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் ரெண்டு நாள் வர முன்ன பின்ன ஆயிடுச்சுன்னா செடியெல்லாம் வாட்டமாயிடுது. அதனால் வந்து செடியெல்லாம் நாங்கள் வந்து தரைத்தளத்துக்கு மாற்றியாச்சு. ஆஃபீஸ் பக்கத்தில் மாற்றிட்டோம். அங்கே ஆஃபீஸில் ஆள் இருக்காங்க, அவங்க வந்து செடிக்கு தண்ணி விட்டுப்பாங்க. அதனால் வந்து எல்லாமே ஒரு ஒரு செடியாக ஒரு ஒரு செடியாக நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே கொண்டு வந்தாச்சு. டிராக்டரில் தான் அடுக்கி நம்ம எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம பாருங்கள், எல்லாமே அடுக்கி எடுத்தாச்சு. எதுவுமே உடையாமல் செய்யாமல் ஃபைனலாக டோரையும் க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ வண்டி வந்து கிளம்பிடுச்சு. ஒரு மிகப்பெரிய நிம்மதி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம பார்த்து பார்த்து வளர்த்த செடி வந்து தண்ணி கொடுக்காம செத்து போகுது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ இப்போ தான் எனக்கு வந்து ஒரு திருப்தி இருந்தது. அதுக்கப்புறமா ஃபைனலாக வந்து நம்ம ஆஃபீஸ் பக்கத்துலேயே செட் பண்ணியாச்சு. சூப்பராக செட் பண்ணியாச்சு. கீழெல்லாம் பார்த்திங்கன்னா செங்கல் நல்லா அடுக்கிட்டு சுற்றிலையும் வந்து ஒரு இது மாதிரி அங்கே ஆடு மாடு எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு வேலி மாதிரி செட்டப் பண்ணிவிட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட செட் பண்ணி ஒரு வாரம் கூட ஆயிடுச்சு. ஸோ உடனே என்னால் வந்து பார்க்க முடியல, இப்போ தான் வந்து பார்த்தேன் நான். ஸோ இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது வச்சுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டைம் கிடைக்கும்போது போயிட்டு எல்லாமே செட் பண்ணி மாற்றலான்னு. அதே மாதிரி இந்த வேலி பக்கத்தில் ஓரமாக கொஞ்சமாக இடம் விட்டுருக்கு. இந்த ஏதாவது கொடி காய்கறிகள் போட்டோன்னா இந்த இதுலேயே வந்து வேலிலேயே நம்ம அப்படியே படர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்குது. இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. கடலை புண்ணாக்கு வேப்பம் புண்ணாக்கு மட்டும் எடுத்துகிட்டு போனேன். அதை மிக்ஸ் பண்ணி எல்லாமே செடிகளுக்கு எல்லாமே கொடுத்தாச்சு. இந்த வாழை மரம் வச்சுருந்த பாட் வந்து உடஞ்சி போச்சு. அதனால் அந்த வாழைக்கன்று எடுத்து மணலில் வச்சிட்டோம். இதோ நம்ம L49 கொய்யாக்காய் வந்து சின்னதாக பிஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம ஊருக்கு போகும்போது மொட்டாக இருந்தது, இப்போ பிஞ்சு பூ வந்து கீழே விழுந்துட்டு பிஞ்சாக மாறிட்டாங்க. இன்னைக்கு காய் காய்க்கும் பாருங்கள். நம்ம ஆர்கிட் வந்து எவ்வளோ பூத்துருக்கு பாருங்களேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது பார்த்துருந்தா நல்லா வீடியோ எடுத்துக்கலாம், சூப்பராக இருந்திருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.